natrinai padal. பாலை கூந்தல் மழை நாடு பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை வரைவு நீட ஆற்றாளாகிய தலைமகளை தோழி ஆற்றுவித்தது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. தோளே துடி நெகிழ்ந்தவை நுத பீர் இவர் மலரின் பசப்பு ஊர்ந்தன்றே. கண்ணும் தன் பணிவெய்ன அன்னு தவுந்தனம் மன்ற தேயர் என் உயிர் என் ஆழல் வாழி தோழி நீ நின் தாழ்ந்து ஒலி கதுப்பின் வீழ்ந்த காலொடு வண்டு படு புது மலர் உண்துறை தரீஇய பெரும மகளிர் முன் கை சிறு கோல் பொலந் தொடி போல மின்னிக் கனங்கொள் இன் இசை முரசின் இரங்கி மன்னர் எயில் ஊர்ப் பல்தோள் போலச் செல் மழை தவழும் அவர் நல் மலை நாட்டே. தோழி தோள்கள் வளைகள் நெகிழ்ந்தன நெற்றி படர்ந்த பீர்க்க மலர் போல பசலை பரந்தது கண்களும் தண்ணிய நீர் பெருகின இவை இங்ஙனமாதல் திண்ணமாக எம் உயிர் இறந்தொழிதற் பொருட்டே என்பதனை யாம் நன்றாகத் தௌந்து கொண்டோம் என்று அழாதே கொள் இவ்விடரொழிந்து நீ நெடுங்காலம் வாழ்வாயாக நினது தாழந்து தழைந்த கூந்தல் போல இறங்கிய காலுடனே வண்டுகள் பொருந்திய புதிய மலர்களை ஒள்ளிய நீர்த்துறையின் கண்ணே கொய்து கொணர்ந்த பெரிய மடப்பத்தையுடைய மகளிரின் முன்கையிலணிந்த சிறிய கோற்றொழிலமைந்த பொன்னாலாகிய தொடிபோல மின்னி கூட்டங்கொண்ட இனிய ஒலியையுடைய முரசு போல முழங்கி அரசர்களுடைய அரணாகிய மதில் மேலே பகைவருடைய படை சென்று பாயாதவாறு ஓம்பா நின்ற பலவாகிய கிடுகு போல விசும்பிலே செல்லும் மேகம் அவரது நல்ல மலை நாட்டின் கண்ணே தவழா நிற்கும் அம்மழை நின் கூந்தல் போலிருத்தலானே அதனைக் காண்டலும் நின்னைக் கருதி இன்னை வருகுவர் காண். natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. தோழி தலைவியின் உடல் மெலிந்து கண்கள் கலங்கி உயிர் போகும் நிலையில் இருப்பதாக கூறுகிறாள். தலைவியின் கூந்தலைப் போல மேகங்கள் தவழும் தலைவனின் மலையில் முரசொலி போல மழை பெய்கிறது. அப்பெண் தலைவியின் கூந்தலை நினைவுபடுத்தும் மேகங்களைப் பார்த்தும் தலைவன் வருவான் என்று தோழி ஆறுதல் கூறுகிறாள். பிரிவுத் துயரால் வாடும் தலைவிக்கு தோழியின் வார்த்தைகள் நம்பிக்கையூட்டுகின்றன.